இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு.
ஆட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா. ஓகே, டைம் ஸ்டார்ட்ஸ் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கே முனியசாமி தேவர் நாகவல்லி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அரிகுறிச்சி சாமியாடி ராமன் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசும்போரும் முத்துராமலிங்க தேவர் மகனாரின் பக்தர்களுமான சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு வடமாட்டினுடைய ஜாம்பவான் ஐயனார் கோவில் காளை புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை சிங்கமா,
ஐயா வளர்த்த 9 தங்கமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிது பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அரிகுறிச்சி சாமியாடி ராமன் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறுகுடி நாடு, சேரும் சிறுகுடி நாடு என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனிச்சிறப்பை பெற்ற மேலவளவு கருப்பர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வி முருகன் காளீஸ்வரி சார்பாக சிவகங்கை மாவட்டம் பவுன் நினைவாக காஞ்சி அவரது வி மலம்பட்டி காளை.
ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த காலை எதிர்வதற்காக வண்டவாசி உடையநாச்சி அம்மன் அளவு பாண்டியனே உள்ள வந்துருங்க. ஜோரா சீட்டிடுங்க, கைதட்டுங்கள் வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த ஒற்றை சிங்கமா?
ஐயா வளர்த்த 9 தங்கமா?
அரிகுறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா?
மேல வளவுக்கு பெருமை சேர்த்திடவா?
கருப்பர்குல வீரர்களுக்கு பெருமை யார் என்று ஒருத்திருந்து வார்ப்பா.
பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு வார்ப்பா.
நாளைய வரலாறு,
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று வருத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நாம் எடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கோவிலாங்குல சீமலா எங்க ஊரு அருள்மிகு அழகுவல்லி அம்மன் அருளாலாடுதுவாறு திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்குதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்பா. ஜோரா சீட்டிடுங்க, கைதட்டுங்க வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் இறங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது அரிகுறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. மேல வளவுக்கு பெருமை சேர்த்திடவா?
சாமியாடி ராமன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருப்பர் குழுவிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜிடி எங்க வாப்பா? அல்ல ஜோரா சீட்டிடுங்க, கைதட்டுங்க வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராலும்
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. எங்க வாப்பா, எங்க வாப்பா?
யார் என்று
அல்ல ஜோரா சீட்டிடுங்க, கைதட்டுங்க வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
மேலவளவு கருப்பர்குள்ள வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு,
காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை சிங்கமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வளர்த்த 9 தங்கமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
சீட்டியடிங்க, கைதட்டுங்க வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அரிகுறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா?
மேல வளவுக்கு பெருமை சேர்த்திடவா,
கருப்பன்குழுக்கு பெருமை சேர்த்திடவா?
அரிகுறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா,
சாமியாடி ராமன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பர் குழுவிற்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்ற 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேடைக்கு பின்புறம் வந்து அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்து உணவு அருந்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளம் கே முனியசாமி தேவர் நாகவல்லி அம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் IOB Bala சார்பாக சாமியாடி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சேரும் சிறுகுடி நாடு
மேலவளவு கருப்பர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா?
ஐயா வளர்த்த 9 வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
பாக்கு வயிற்று 10 நாள் விரதம் இருந்து பக்தியோடு வந்த வீரர்களா? இல்லை கத்தி முனையை விட சக்தியோடு கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த ஒற்றை சிங்கமா?
ஐயா வளர்த்த 9 தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOB Bala சார்பாக அரிகுறிச்சி சாமியாடி ராமன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எப்படியும் அந்த காளையை பிடித்து பரிசு வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் சிறுகுடி நாடு கருப்பர் குழு வீரர்கள்
மேல வளவு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கார்மேக தேவர் முத்து இருளாயி வளரிவிழி நாச்சியார் ரேவல் ஃபேன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா?
அண்ணன் நடந்து 5 வகை பொட்டு வைத்து வெற்றிக்கு இறைநிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தின் நடுவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகாமையில் உள்ள அரிகுச்சி சாமியாடி ராமன் காரி காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசுமனு முத்துராமலிங்க தேவர் மகனாரின் பக்தர்களுமான சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஜோர சீட்டிடுங்க, கைதட்டுங்க. வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டப்பட்டுருங்களே.